மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக பாட்டுப்புலவன் மகாகவி பாரதி எழுதிய panjali sabatham காவியத்தை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். ராஜசூய யாகத்தால் மனம் கொதிப்படைந்த துரியோதனன் சகுனியின் மூலமாக ஆலோசனையை பெற்றுக்கொண்டு சதி திட்டம் தீட்டி சூதின் வாயிலாகத்தான் பஞ்சபாண்டவர்களை வெற்றி பெற முடியும், இதற்காக ஒரு மண்டபத்தை இந்திர சபையைப் போல எழுப்ப வேண்டும், அந்த இந்திர சபை போன்று இருக்கிற மண்டபத்தை பார்ப்பதற்காக பஞ்சபாண்டவர்களை திருதராஷ்டிரன் மூலமாக அழைக்க வேண்டும் என்ற திட்டங்களோடு துரியோதனனும் சகுனியும் திருதராஷ்டிரனை சந்திக்கிறார்கள். துரியோதனனுடைய எண்ண கிடக்கையை எல்லாம் கூட்டியும் குறைத்தும் மிகுவித்து சகுனி திருதராஷ்டிரனிடத்திலே எடுத்து காட்டுகின்றான். அந்த நேரத்திலே உன் மனக்குறைக்கு காரணம் என்ன? இங்கே எல்லாம் இருக்கிறது, இருந்தும் கூட நீ ஏன் வருத்தம் உறுகிறாய்? வசதி வாய்ப்புகள், கோட்டை கொத்தளங்கள், ஏவலாட்கள், மன்னர்கள், ஆச்சாரியார்கள் எல்லாரும் இருக்கிறார்கள். அவற்றிற்கும் மேலாக அன்பை பகிர்வதற்கு பஞ்சபாண்டவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னபோது சர்ப்பக்கொடியை உடைய துரியோதனன் அந்த சர்ப்பத்தைப் போலவே சீறுகிறான் தந்தையை பார்த்து. இவனுடைய கோபத்தை அறிந்து கொண்ட சகுனி இடைமறித்து, அவனுடைய கோபத்தில் நியாயம் இருக்கிறது, அவன் சொல்லுவதில் தர்மம் இருக்கிறது, ஆனால் சொல்லுவதில் தான் வழி மாறி அவன் கோபமுறுகிற காரணத்தினால் அவன் கொதிப்படைகிறான் என்று தன்னிலை விளக்கமாக துரியோதனனுக்கு சப்பை கட்டு கட்டி சகுனி திருதராஷ்டிரனிடத்திலே பேசிக் கொண்டிருப்பதைத்தான் நேற்றைய தினம் வரை பார்த்தோம். திருதராஷ்டிரனிடம் சகுனி மேலும் பேசுகின்றான். இவன் யார்? துரியோதனன் யார்? உன் பிள்ளை அல்லவா? உன் மைந்தன் அல்லவா? உன் மகன் அல்லவா? ஒரு தீபத்திலிருந்து கொளுத்தப்படுகிற தீப்பந்தம் பிரகாசமாக எரியுமே ஒழிய அது அணைந்து போகுமா? நீ ஒரு ஒரு விளக்கை போன்றவன், தீ விளக்கை போன்றவன், தீபத்தை போன்றவன். உன்னிலிருந்து கொளுத்தப்படுகிற தீப்பந்தம் போன்றவன் துரியோதனன். இதில் என்ன தவறு இருக்கிறது? அதாவது தீபம் என்று திருதராஷ்டிரனையும் தீப்பந்தம் என்று துரியோதனனையும் வித்தியாசப்படுத்தி வேறுபடுத்தி காட்டுகின்றான் மாய சகுனி. பாரதி ஒவ்வொரு இடத்திலும் சகுனியை பற்றி அறிமுகப்படுத்துகிற பொழுதெல்லாம் நம்மிடத்திலே சகுனியை மாயச் சகுனி என்றும், கள்ளச் சகுனி என்றும், அறிவீன சகுனி என்றும், இன்னும் அருளற்ற சகுனி என்றும் பல்வேறு சொற்களால் சகுனிக்கு அடை கொடுத்து சகுனியினுடைய உள்ளத்தை நம் கண்முன்னே கொண்டு வருவார் பாரதியார். அந்த அடிப்படையிலே இங்கே திருதராஷ்டிரனுக்கும் துரியோதனனுக்கும் உள்ள வேறுபாட்டை கூட இங்கே நுட்பமாக சகுனி திருதராஷ்டிரனிடத்திலே சொல்லி காட்டுகிறான். தீபத்தில் சென்று கொளுத்திய பந்தம் தேசு குறைய எரியுமோ என்று பாரதி திருதராஷ்டிரனிடம் சொல்லுவதாக இங்கே கவிதை படைத்திருக்கின்றார். அதாவது நீ தீபம் போன்றவன் என்று சொன்னால் துரியோதனன் தீப்பந்தம் போன்றவன். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்று வள்ளுவன் சொல்லுவாரே, அதை இங்கே நிரூபித்து காட்டுவது போல, சுட்டி காட்டுவது போல, நுட்பமாக வேறுபடுத்தி காட்டுவது போல, நீ தீபம் போன்றவன் என்று சொன்னால் அவன் தீப்பந்தம் போன்றவன். அதனால் தான் அவன் கொந்தளிக்கின்றான், கோபம் உறுகிறான். அவனுடைய கோபத்தில் நியாயம் இருக்கிறது அல்லவா? நீ மண்ணும் அப்பாண்டவர் சோதரர், நிலை பெற்ற அந்த பாண்டவர்கள், அந்த பாண்டவ சகோதரர்கள் உனக்கு அன்பு காட்டுவதற்கு இருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் தான் அவன் கொதித்து விட்டான். ஏனென்று சொன்னால் அவர்கள் நடத்திய ராசசூய யாகத்தில் துரியோதனனை எவ்வளவு அவமானப்படுத்தினார்கள் தெரியுமா? எவ்வளவு கொச்சைப்படுத்தினார்கள் தெரியுமா? எவ்வளவு நையாண்டி நக்கல் ஏற்படுவதற்கு களமாக அந்த பஞ்சபாண்டவர்கள் அமைந்தார்கள் என்பதனை நீ அறிய மாட்டாய். எவ்வளவு இழிவு, எவ்வளவு மட்டம் தட்டினார்கள், என்ன பாக்கி இருக்கிறது அவர்கள் செய்த அந்த கிண்டலுக்கும் கேலிக்கும். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் துரியோதனனுக்கு தராத மரியாதைக்கும் என்ன பாக்கி இருக்கிறது? உனக்கு அவையெல்லாம் தெரியாது. இந்த துணிச்சல் அந்த பஞ்சபாண்டவர்களுக்கு எப்படி வந்தது? நீ தந்த அந்த நீ அவர்களுக்கு தருகிற முக்கியத்துவம் தானே. அண்ணன் நீதானே, தம்பிதானே பாண்டு. தம்பியின் மக்கள் இன்றைக்கு அரசாட்சி நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அரசாட்சி துரியோதனனுக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் காட்டை மையமாக வைத்து அந்த காட்டகத்தை திருதராஷ்டிரன் கொடுத்திருக்கிறான். ஏதோ ஒரு நாடு கொடுத்ததை போல அந்த காட்டகத்தை அவர்கள் விரிவுபடுத்தி இருக்கிறார்கள். எல்லையை விரிவு விரிவுபடுத்தி ராசசூய யாகத்தை நடத்தி இருக்கிறார்கள். இது துரியோதனனுக்கும் சகுனிக்கும் பொறுக்கவில்லை. உன் மகன்தானே அரசாட்சிக்கு வர வேண்டும். அப்படி இருக்கிற பொழுது தம்பி மக்கள் அங்கே ஆட்சி நடத்துகிறார்களே, பார்ப்பவர்கள் எவ்வளவு கேவலமாக துரியோதனனை பார்க்கிறார்கள் என்பது உனக்கு புரியாதா? எவ்வளவு இளக்காரமாக பார்க்கிறார்கள், எவ்வளவு மட்டமாக பார்க்கிறார்கள், எவ்வளவு கீழ்த்தரமாக பார்க்கிறார்கள். அதனால் தான் அவன் கொந்தளித்து பேசுகின்றான். வேள்வியில் அன்று அந்த அந்த பாண்டவர்.
வேள்வியிலே அந்த பாண்டவர்கள் எவ்வளவு கீழ்த்தரமாக நடந்து கொண்டார்கள் என்பதனை நான் உனக்கு சொல்லி ஆக வேண்டும் என்று சகுனி திருதராஷ்டிரனிடம் சொல்லுவதற்காக முற்படுகிற அந்த வேகத்தை தான் மகாகவி பாரதி கவிதையிலே வடை படித்திருக்கின்றார், இங்கே படைத்திருக்கின்றார். வேள்வியில் அன்று அந்த பாண்டவர் நம்மை வேண்டுமட்டும் குறை செய்தனர். ஒரு கேள்வியிலாது உன் மகன் தனை பலர் கேலி செய்தே நகைத்தார் கண்டாய். புவி ஆள்வினை முன்னவர்க்கு இன்றியே புகழ் ஆர்திளையோர் அது கொள்வதை பற்றி வாழ்விழி மாதரும் நம்மையே கய மக்கள் என்று எண்ணி நகைத்திட்டார். அந்த செய்தி உனக்கு தெரியுமா? வந்த மன்னவர்கள் எல்லாம், வந்திருந்த அரசர்கள் எல்லாம், சிற்றரசர்கள் எல்லாம் நம்மை பார்த்து நகைத்தார்கள். இன்னும் ஏன் பாண்டவர்கள் நம்மிடத்திலே இருக்கிறார்கள் என்ற ஒரு எகத்தாளத்தில், பாண்டவர்கள் நம்மிடத்திலே பக்கபலமாக இருக்கிறார்கள் என்ற ஒரு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையில் நம்மை அசட்டுத்தனமாக பார்த்தார்கள். துரியோதனன் எவ்வளவு வேதனைப்பட்டான் என்பது உன் மனம் அறியுமா? துரியோதனனுக்கு எவ்வளவு பங்கம் விளைவித்தார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டாயா என்று துரியோதனனுக்கு ஆதரவாக துரியோதனன் மேல் கொண்டிருந்த திருதராஷ்டிரனுடைய நம்பிக்கையை மேலும் பலப்படுத்துவதற்காக, துரியோதனன் மேல் மேலும் பாசத்தை கொட்டுவதற்காக ஒரு உத்தியை கையாண்டு சகுனி திருதராஷ்டிரனிடம் பலவாறாக துரியோதனனுக்காக, தன் மருமகனுக்காக, தன் சகோதரி மகனுக்காக பல கோணங்களிலே திருதராஷ்டிரனிடம் மாய வேலைகளிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்தான். திருதராஷ்டிரனுடைய எண்ணத்திலே நஞ்சை கலந்து கொண்டிருந்தான். மேலும் துரியோதனனுடைய எண்ண கிடக்கையினை, ராசசூய யாகத்தால் ஏற்பட்ட அவனுடைய தாக்கத்தை எல்லாம் மேலும் சகுனி திருதராஷ்டிரனிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். என்ன சொன்னான் என்பதனை நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.